Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை, அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 30வது வசனம். நம்ம மீட்கப்பட்டிருக்கிறோம். எல்லா விதத்தில இருந்து, பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, எல்லா கட்டுக்களிலிருந்து மீட்கப்பட்டு என்ன பண்ணியிருக்கார் கர்த்தர்? நமக்கு முத்திரையா பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை ஒரு நாளும் நம்ம துக்கப்படுத்தக்கூடாது. அல்லேலூயா. அப்ப பரிசுத்த ஆவியை பெற்ற நாம் அந்த பரிசுத்த ஆவியை அனல் மூட்டி நாம் எழுப்பி கொண்டே இருக்க வேண்டியது. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இந்த வசனம், இந்த வார்த்தை உங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிற கர்த்தர் பாருங்க, ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பெற்ற ஒவ்வொரு பிள்ளைகளும் என்ன பண்ண வேண்டும்னா அதை துக்கப்படுத்தாதபடி அதை ஒவ்வொரு நாளும் அனல் மூட்டி எரிய விட வேண்டும். அல்லேலூயா. அப்ப பரிசுத்த ஆவியார் நமக்குள்ள கிரியை செய்து கொண்டிருப்பார். வாஞ்சையாய் நம்ம கேட்கும் பொழுது கர்த்தர் அங்கே கிரியை செய்கிறவரா இருக்கார். நீங்க அபிஷேகத்துல நிரம்பி செபிக்கும் பொழுது தடைகள் உடைக்கப்படும், சத்துரு தந்திரமான எண்ணங்களை விலக்கி போட முடியும். அல்லேலூயா. அப்ப பாருங்க, அதுல 31 என்ன சொல்லுகிறது பாருங்க, அதே வசனத்துல பாருங்க, சகல விதமான கசப்பு, கோபம், மூர்க்கம், கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கிடவுது. அல்லேலூயா. அப்ப நம்மிடத்துல பரிசுத்த ஆவியை பெற்ற நாம, அல்லேலூயா, பரிசுத்த ஆவியை பெற்று இருக்கிற நாம என்ன பண்ணக்கூடாது? சகல விதமான கசப்பு யாரிடத்துல இருக்கக்கூடாது. ஒருவரிடத்துல கசப்பு, கோபம் இருக்கக்கூடாது. மூர்க்கம், சிலருக்கு பாத்தீங்கன்னா கோபம் வந்து அளவுக்கு மீறி போய் மூர்க்கத்தனமாய் கொலவெறி பிடிக்கிற அளவுக்கு சிலர் வந்து விடும். அப்படி மூர்க்கங்கள், கூக்குரல், தூசணம். அப்ப தூசணம்னா எந்த ஒரு தூசணமான வார்த்தைகள் நம்முடைய வாயிலிருந்து வரக்கூடாது. அபிஷேகம் பெற்ற நம்ம பிள்ளைகளுடைய வாயிலிருந்து தூசணமான வார்த்தைகள் வரக்கூடாது. மற்ற எந்த துர்க்குணங்கள் நமக்குள்ள இருக்கக்கூடாது. அல்லேலூயா. துர்க்குணங்களா பாருங்க, நம்ம இடத்துல என்ன இருக்கணும்னா கிறிஸ்துவின் அன்பு நம்ம இடத்துல வெளிப்பட வேண்டும். அல்லேலூயா. அவர் அன்பாக இருக்கிறார். அப்ப அவர் அன்பாக இருக்கிறது போல நாமும் அன்பாக இருக்க வேண்டும். அப்ப துர்க்குணங்களே உங்களை விட்டு நீங்க கிடது. அப்ப நம்மை விட்டு இந்த சகல விதமான கசப்பு நம்மை விட்டு நீங்கணும், கோபம் நீங்கணும், மூர்க்கம் நீங்கணும், கூக்குரல் நீங்கணும், தூசணம் நீங்கணும். எந்த துர்க்குணமும் நம்மிடத்துல இருக்கக்கூடாது. அல்லேலூயா. இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் நம்மை விட்டு விலகும் பொழுது கர்த்தர் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை கர்த்தர் செய்கிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. ஆமென். பாருங்க, நம்முடைய தேவன் நமக்காக அந்த கல்வாரியிலே ரத்தம் சிந்தி சிலுவையிலே மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்த தேவன், அப்படிப்பட்ட பரிசுத்தமுள்ள தேவன். அப்ப அந்த எல்லா சாபங்களையும் எல்லா கட்டுகளையும் நமக்கு விலக்கி நீக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப அந்த அபிஷேகத்தை எந்த விதத்திலும் நாம துக்கப்படுத்தக்கூடாது. துக்கப்படுத்தாதபடி பெற்ற அபிஷேகத்தை அனல் மூட்டி கொண்டு ஜெபித்துக் கொண்டு இருப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. தகப்பனே, உம்மை துதிக்கிற சோத்திரையா, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிற சோத்திரம். அந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரை கர்த்தர் ஆசீர்வதித்து பெரிய காரியங்களை செய்து எங்களிடத்துல ஆண்டவரே சகல விதமான கசப்பு, கோபம், மூர்க்கம், கூக்குரல், தூஷணம் மற்ற எந்த துர்க்குணமும் ஒருவரிடத்தில் இருக்காதபடி கர்த்தருடைய கரம் கூட இருந்து நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் நிச்சயம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.